இங்கே பாருங்க, சில பேர் சொல்லினா இந்த மாதுளை நாங்கள் வைக்க வைக்க படுகுது, மற்றது எங்கே வைக்கிறேன்னு தெரியாது. இது லண்டன்லையா இது? அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா வளர்த்து போட்டு கொண்டு வந்து வெளியில் வைக்கலாம். வெளியில் வச்சுட்டா அப்படி தடி கொண்டு வையுங்க. என்னடா பட்டுடும் விண்டருக்கு பேந்து. நான் அதுக்காண்டி தான் இப்படி தடிகள் எல்லாம் வச்சு வச்சுக்கிறேன். என்னடா நானே பிடுங்கி போடுவேன். அப்போ நீங்கள் வச்சுட்டு வைங்க. இது வந்து 3 வருஷத்தான், 3 வருஷத்தான் கண்டு இனி இந்த விண்டருக்கு பட்டுடும், பேந்து வரும். பார்ப்போம். நம்மளாம் 4-5 வருஷத்தில் காய்க்க மாட்டேங்கணும். லண்டனில் காய்ச்சிருக்கிறத நான் கண்டேன். அப்போ முயற்சிக்கே விடாதீர்கள், கட்டாயமாக காய்க்கும். ஓகே, நீங்களும் செய்யுங்கோ. நீங்கள் சிலர் கேட்டீங்களுக்கா காட்ட சொல்லி எப்படி வெளியில் வச்சது எப்படி வந்திருக்குன்னு, அதுக்கு தான் இதை எடுத்து காட்டுறேன். வெளியில் வைக்கலாமோண்டு.